பெரியகுளம் அருகே கைலாசநாதர் மலைக்கோவிலில் கைலாசநாதருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பத்து முப்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. இந்த நிகழ்வில் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் பங்கேற்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசநாதர் மலைக்கோவில் உள்ளது. இந்த மலைக்கோவில் மாவட்டத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றாகும். கோவிலில் உள்ள கைலாசநாதருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு திருத்தலங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு நீர் ஊற்றினர். பின் கும்ப நீரான புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்படும் தீர்த்தவாரி நடந்தது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பெரியநாயகி உடனுறை கைலாசநாதர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு தலைமை வகித்து கும்பாபிஷேக கொடியசைத்து கும்பாபிஷேகத்தை துவக்கி வைத்தார். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜெயதேவி, முன்னாள் ஆவின் குழு தலைவர் ஓ ராஜா, அன்பர் பணி பராமரிப்பு குழு தலைவர் ஜெயபிரதீப், செயலாளர் சிவக்குமார், கோவில் செயல் அலுவலர் சுந்தரி, தென்கரை பேரூராட்சி தலைவர் நாகராஜ் உள்ளிட்ட நகரின் முக்கியஸ்தர்கள், அன்பர் பணி பராமரிப்பு குழு நிர்வாகிகள், அறநிலைத்துறையினர், பக்தர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.